அடுத்து என்ன வெற்றி இன்னொரு வெற்றி சத்தியத்தை கிடைக்கக்கூடிய இன்னொரு வெற்றி மறுமை வெற்றி இந்த உலகத்தில் அல்லாஹ் நாடினால் ஏகத்துவமே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வெற்றியும் பெறலாம் அது கிடையாது நடக்கவும் செய்யலாம் நடக்காமலும் போகலாம் இந்த வெற்றி ஆனால் தார்மீக வெற்றி நிச்சயமாக சத்தியத்துக்கு தான் இருக்கிறது மறு உலகத்தில் உள்ள வெற்றி அல்ல கேள்வி கேட்பான் அதை சொல்லி காட்டுறான் பாருங்க எவ்வளவு கல்லவு உஜூகும் பின்னார் சில பரீட்சையில மார்க்குங்க ரிசல்ட் பின்னாடி தான் நமக்கு தெரியும் அங்க வந்து தனித்தனி நபர்களுடைய ரிசல்ட் வேண்டாம் பின்னாடி தெரியும் நான் எங்க போவேன் நீங்க எங்க போவீங்க ரிசல்ட் வேண்டாம் நமக்கு தெரியாம இருக்கலாம் எந்த கொள்கை சொர்க்கத்துக்கு போவோம் எந்த கொள்கை நரகத்துக்கு போவோம் ரிசல்ட் இப்ப தெரியும் விடை சரியான விடை எதுன்னு இப்பவே தெரியும் சரியான விடை எழுதுனவன் யாருங்கிறதுன்னு அப்ப தெரியும் அதனால அல்ல சொல்லி காட்டுறான் பாருங்க எவ்வொத்து கொள்ளவும் உதவம் பின்னால் அந்த நாளையிலே சில பேரை போட்டு நரகத்தில் எல்லாம் புரட்டுவான் நரகத்தில் போட்டு எப்படி புரட்டி எடுப்பான முகத்தை புரட்டும் போதே அவன் சொல்லுவானா யார் சொல்லுவான் புரட்ட படுறானே அவன் சொல்லுவான் யாழை இத்தனா அத்தானவா அத்தான ரசூலா அல்லாஹுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடந்திருக்கலாமே ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்திருக்கலாமே தவறி விட்டோமே இன்ன அதானா சாததன வா குபரானா எங்களுடைய பெரியார்களுக்கும் தலைவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோமே ஃபஅலூன சபீலா எங்களை வழிเกடுத்து விட்டார்களே நாங்கள் இவங்க சொல்ல கேட்டோமே எங்களை வழிเกடுத்துட்டாங்களே ரப்பனா ஆத்திக்கும் லஃபைரிமினல்லாஹ் யா அல்லாஹ் இவங்களுக்கு ரெண்டு மாங்க வேதனை கொடுத்துரு யாருக்கு அல்லாஹ் என்ன சொன்னான் விளங்குதா உங்களுக்கு மர்மயில நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு நரகத்தில் போட்டு சிலர் வறுக்குவான் அல்ல வறுக்கும் போது அவன் சொல்றான் என்ன சொல்றான் ஏன் நம்மள அல்ல வறுக்கிறான்னு அவனுக்கு தெரியுது அவன் சொல்றான் அல்ல சொல்றதை கேளுன்னு சொன்னாங்களே அது கேட்காம போயிட்டமே ரசூல் சொல்றதை கேளுன்னு சொன்னாங்களே அது கேட்காம போயிட்டமே நாயகன் சொன்னாங்க பெரியார் சொன்னாங்க மகான் சொன்னாங்க செய்து சொன்னாங்க பீர் சொன்னாங்க அவுடியா சொன்னாங்க அஜர்த்த சொன்னாங்க உலமா சொன்னாங்க இப்படின்னு கேட்டோமே எல்லா பையனும் கேட்டு கவுத்துவிட்டாங்களே அங்க சொல்லுவானா இன்னும் அத்தான் நான் சாதத்தனா அவன் கும்புராதான் எங்களுடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட்டோம் எங்களுடைய பெரியாறல கட்டுப்பட்டோமே அலல் உன சபியலாம் எங்களை வழிகர்த்து விட்டாங்களே அல்லாஹ் இப்படி போட்டு வறுக்கிறியே இப்படி கெதிக்கு ஆளாகிட்டாங்களே அதோட நிக்க மாட்டானா அல்லா எங்களுக்கு ஒன்று கொடுத்தாங்க பரவாயில்லை அவங்களுக்கு ரெண்டு கொடு யாரு அல்லாஹ் சொல்றான் குப்புறாங்க நான் சொல்லல அல்லாஹ் சொல்றான் ரப்பா

இந்த தார்மீக வெற்றி நமக்குத்தான் நாம் ரெண்டு பேர் மாத்திரம் இருந்தாலும் சரிதான் அனைவரும் திரும்ப ஓடிவிட்டாலும் சரிதான் இந்த கொள்கையில் இருந்தாலும் சரிதான் தார்மீக வெற்றி நமக்கு தான் எந்த டவுட்டும் கிடையாது நம்மள்கிட்ட உள்ள நேர்மைக்கு நம்ம நெஞ்ச நிமித்தி சொல்லக்கூடிய பதிலை அவர்களுக்கு சொல்ல முடியாது அடுத்த வெற்றி என்ன இது அற்ப உலகத்து வெற்றி இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது திருப்பி எழுப்பி அல்லா விசாரிக்க இருக்கிறான் அதுல வந்து எல்லாம் நிக்க தான் போறோம் தடுத்தவர்கள் நிற்பார்கள் போர் போட்டவர்கள் நிற்பார்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்று சொன்னவர்கள் நிற்பார்கள் லஞ்சம் கொடுத்தவர்கள் நிற்பார்கள் செல்வாக்கை பயன்படுத்தியவர்கள் நிற்பார்கள் அடித்தவர்கள் நிற்பார்கள் வீடு புகுந்து கலாற்றா செய்தவர்கள் நிற்பார்கள் அடி வாங்கின நாமோ நிற்போம் பாதிக்கப்பட்ட நாமோ நிற்போம் ஜட்ஜ்மெண்ட் என்ன தீர்ப்பு எப்படி இருக்கும் ரிசல்ட் யார் பக்கம் சாதகமாக இருக்கும் அல்லாவும் ரசூலும் சொன்னதை தான் கேட்போம்னு யார் சொன்னார்களோ

இவங்க யாரை பின்பற்றி போனார்களோ அவங்களை விட்டு விளைவிக்கிறாங்க நாயகமெல்லாம் வருவாங்க காலா இவங்க செஞ்சு என்னை கேட்காத அங்க என்ன கூத்து வளங்களா வழங்கல தான் எல்லா செய்கை செய்கை பெரியார் எல்லாம் நினைச்சுட்டு இருக்கிறீங்க அப்படியே செய்கு நம்மளை கொண்டே சொர்க்கத்தில் சேர்த்துருவாங்க அல்லாட்டு ஆர்குமெண்ட் பண்ணிடுவாங்க நீங்க நினைச்சுட்டு இருக்கிறீங்களா நடக்காது அங்க நடக்காது அங்க என்ன நடக்கு மொத்த கத்தாத்து மிகமுள்ள அவர்களுக்கு மத்தியிலே உள்ள உறவுகள் யாவும் துண்டு துண்டாக சிதறி போய்விடும் அங்க சேகும் இல்லை முறிதும் இல்லை அங்க சீடனும் இல்லை அங்கே குருவும் இல்லை அங்க ஆசிரியரும் இல்லை அங்கே மாணவனும் இல்லை அங்க தந்தையும் இல்லை அங்க பிள்ளையும் இல்லை அங்க புருஷனும் இல்லை அங்க பொண்டாட்டியும் இல்லை கத்த ஆத்து மிகும் உள்ள எல்லா விதமான உறவுகளும் துண்டு துண்டாக சிதறி போய்விடும் குரான் டிக்ளேர் பண்றான் அப்ப நியாய தீர்ப்பு நாள்ல இவர்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார்கள் யாரு தலைவர்கள் உலமாக்கள் அறிஞர்கள் மகான்கள் பெரியார்கள் இவங்களெல்லாம் காப்பாத்துவாங்கன்னு அவங்க சொல்ல கேட்டு நீங்களே ஏமாந்துறீங்கள நடக்கா யாரும் உண்ணவை காப்பாற்ற மாட்டார்கள் பாதை பண்ணுவாங்களா நினச்சிட்டு இருக்கிறா அவளியா வந்து சேகர் வந்து நம்மள்ட்ட அப்படி ஆரோக்கியமெண்ட் பண்ணி நம்ம தப்பு தவறு செஞ்சாலும் சரி தான் எவ்வளவு பண்ணாலும் சரிதான் நமக்கு வந்து சேகர் இருக்கிறாரு அவர் வாதம் பண்ணி நம்மளை கொண்டு தள்ளிடுவாரு அங்க வாதமா பண்ண ஏனும் அந்த நாள்ல அந்த நாள்ல வாயை தூர்க்க ஏளுமா அல்லாஹ் என்ன சொல்றான் அல் யௌம நக்த்திம அஃவாஹிஹிம் வாய் கிசில் வஜ்ருன்ட அம்புடு பெர்கே ஷேஹு உல்பட ஹ நாயகம் உள்பட மஹான் உள்பட எல்லாம் சீல் வாய்களுக்கு முத்திரை ஒத்து கள்ளி கல்லிமுனா ஐதீகம் அவருடைய கரங்கள் நம் இடத்துல பேசோம் ஒத் அஸ்ரது அர்ஜுலுஹும் அவருடைய கால்கள் சாட்சி சொல்லும் விமாக்கான எக்ஸிபோன் அவர்கள் செய்த செயல்களை பற்றி கை வேசும் கால் வேசும் அம்பி சமாவாத்தி உள்ள யாராக இருந்தாலும் நபிகள் நாயகம் செல்லும் உட்பட சொல்றான் அன்பி சமாவாத்தி உள்ளர் ஜிபிரில் அலை விசலாம் உட்பட வானங்களில் உள்ள யாரா இருந்தாலும் சரி பூமியில் உள்ள யாரா இருந்தாலும் சரி ர அல்லா ரஹ்மான் ரஹமான அடிமையாகத்தான் வந்தாக வேண்டும் வர முடியாது பெரியாராக வர முடியாது மகானாக வர முடியாது அந்த எஜமானுக்கு முன்னால் அடிமைகளாகத்தான் வந்தாக வேண்டும் எப்படி காப்பாற்ற நினைக்கிறீங்க நியாய தீர்ப்பு நாளுக்கு அவன் மட்டும் தான் அதிபதி வாயை துறக்க முடியாது ரஹமான ரஹமானுக்கு முன்னால் ஓசைகள் யாவும் முடுங்கிவிடும் ஊசி விடுந்தா செத்த கேட்கும் அல்லாஹுடைய முன்னிலை நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுது அந்த விசாரணைக்காக கம்பீரமாக அவன் மாணவர்கள் புடைசூல வருவான் உதாரமுக்க கொள்மலக்கு சப்பன் சப்பா மாணவர்கள் அணி அணியாக அணி வகுக்க உம்முடைய இறைவன் விசாரிக்க வருவான் எல்லாத்தையும் இப்ப அப்போல்லாம் இறைவனை பார்க்க போறோம் இறைவன் வருவான் எப்படி வருவான் வானவர்கள் அணிவகுத்து வருவான் அந்த விசாரிக்கிற நேரத்தில் அந்த பயங்கரத்தில் இருக்காது அப்படிப்பட்ட நாளையிலே யாருக்கு வெற்றி இந்த உலகத்திலே அவனுக்கு பயந்து நடந்தார்களோ அவனுடைய கட்டளையை அவனுடைய தூதருடைய வழியில் சென்றார்களோ வேறு யாரையும் பின்பற்ற மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்களோ அவர்களுக்கு தான் மறுமை வெற்றியும் இருக்கிறது சத்தியமே வெல்லும் என்றால் அவங்களுக்கு இந்த உலகத்தில் உங்களுக்கு கஷ்டம் வரலாம் இந்த உலகத்திலே துன்பங்கள் வரலாம் சோதனைகள் வரலாம் இந்த சோதனைகளுக்கெல்லாம் சேர்த்து பரிசு அதுக்கும் பரிசு ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு மாளிகை ஒவ்வொரு அரண்மனை என்று ரபுள்ள ஆலமீன் என்னென்ற பரிசுகளை நமக்கு வைத்திருக்கிறார் எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டும் இந்த உலகத்தில் வரக்கூடிய துன்பங்களுக்கோ அடக்குமுறைகளுக்கோ எதிர்ப்புகளுக்கோ அஞ்சாமல் எது சத்தியம் என்று உங்களுக்கு படுகிறதோ குரானிலும் நபிகள் நாயகத்தினுடைய எது உண்மை என்று உங்களுக்கு விளங்குகிறதோ உறுதியாக நில்லுங்கள் கலங்காமல் நில்லுங்கள் தைரியமாக நில்லுங்கள் எத்தகைய அடக்குமுறைகள் வந்தாலும் அதுக்கு அஞ்சாமல் நில்லுங்கள் அப்படி நிற்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாக்கி அருள் குருவானாக என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் தாவானா